தென் மாவட்டங்களில் 3 கப்பல்கள் ஹெலிகாப்டரை இறக்கியுள்ளிருக்கிறது கடலோர காவல்படை. இந்த மீட்பு பணிகளுக்காக 3 கப்பல்கள் மற்றும் ஹெலிகாப்டரை இறக்கி இருக்கிறது தென் மாவட்டங்களில் கடலோர காவல்படை. இது பற்றிய விவரங்களை எமது செய்தியாளர் சதீஷ் மணி விவரிக்க கேட்போம். இப்ப கடலோர காவல்படையின் இந்த 3 கப்பல்கள் எந்தெந்த பகுதிகளுக்கு முதலில் அனுப்பப்பட இருக்கிறது, அங்க செய்யப்படக்கூடிய மீட்பு பணிகள் என்ன, விவரங்கள் என்ன சதீஷ் மணி?
தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி, தென்காசி உள்ளிட்ட மாவட்டங்கள்ல வந்து வரலாறு காணாத ஒரு மழைப்பொழிவு ஏற்பட்டிருக்கிறது. இதன் காரணமாக இந்த 4 மாவட்டங்கள்ல வந்து பெரும் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டு பெரும்பாலான குடியிருப்பு பகுதிகளிலும் வந்து நீர் புகுந்திருக்கிறது. இதனைத் தொடர்ந்து இன்று காலையில் வந்து செய்தியாளர்களை சந்தித்த தலைமைச் செயலாளர் வந்து மீட்பு பணிகளுக்காக ராணுவம், கப்பற்படை, விமானப்படை, அதே போல கடலோர காவல்படை உள்ளிட்ட படைகளின் உதவிகளையும் கேட்டிருப்பதாக தெரிவித்திருந்தார். இந்த நிலையில கடலோர காவல் படைக்கு சொந்தமான தூத்துக்குடி ஸ்டேஷன் இருக்கு. அங்க வந்து ஏற்கனவே ஒரு கப்பல் வந்து அந்த ரோந்து பணியில் ஈடுபட்டிருந்தது. தொடர்ந்து இந்த வெள்ளப்பெருக்கின் காரணமாக சென்னை மற்றும் தூத்துக்குடி என உள்ள வந்து 3 கப்பல்கள், அதாவது சுஜய், வைபவ், விக்ரம் என வந்து 3 கடலோர காவல் படைக்கு சொந்தமான அந்த 3 கப்பல்கள், இதுல வந்து அந்த சுஜய்ங்கிற கப்பல்ல வந்து ஹெலிகாப்டர் வசதியோட இருக்கு. ஸோ அந்த ஹெலிகாப்டர் மூலமாக மீட்பு பணிகளுக்கு வந்து ஈடுபடுவதற்கு தயாரா இருக்கிறாங்க. மேலும் அந்த தென் மாவட்டங்கள்ல வந்து தொடர்ந்து மழை பெய்து கொண்டிருப்பதால அந்த வானிலை வந்து மோசமா இருக்கு. ஏற்கனவே வந்து விமானங்கள்லாம் ரத்து செய்யப்பட்டிருக்கிற வேலையில வந்து வானிலை மோசமாக இருப்பதால் வந்து ஹெலிகாப்டர் வந்து இன்னும் அந்த சேவை தொடங்கப்படவில்லை என தெரிவிக்கிறது. வானிலை சரியான பிறகு ஹெலிகாப்டர் மூலம் மீட்பு பணியானது வந்து தொடங்கப்படும் என வந்து கடலோர காவல் படை தரப்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. 3 கப்பல்களும் வந்து தூத்துக்குடி மற்றும் அதனை சுற்றியுள்ள கடல் பகுதிகளில் வந்து தயார் நிலையில் இருக்கின்றன. உதவிகள் மாவட்ட நிர்வாகத்திலிருந்து உதவிக்கால்கள் வரும்போது உடனடியாக வந்து அங்கு பாதுகாப்பு பணியிலும் மீட்பு பணியிலும் ஈடுபட உள்ளதாகவும் கடலோர காவல் படை தரப்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது.
தகவல்களுக்கு நன்றி சதீஷ் மணி.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.